போறோம். நல்லா கவனிங்கம்மா, இந்த நம்பிக்கையை ஊட்ட போறோம். நீங்களும் தலைவராகலாம். எல்லாருக்கும் ஆச்சரியம் இருக்கும், நான் கூட தலைவராகலாம். எப்படி தலைவராகலாம்? உங்களுடைய முயற்சி, பயிற்சி, இந்த ரெண்டும் இருந்ததுன்னா வந்துடும். நீங்க தலைவராயிடலாம். நீங்க கேட்டதுக்கெல்லாம் பதில் சொல்லுவான். ஜேஏஆ இருக்கட்டும், ஏஇஆ இருக்கட்டும், எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருக்கட்டும், ஜோனல் ஆஃபீஸராக இருக்கட்டும், கமிஷனராக இருக்கட்டும், எந்த துறைகளாக இருந்தாலும் சரி, அது கார்பரேஷனாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, மின்சார வாரியமாக இருந்தாலும் சரி, குடிநீர் வாரியமாக இருந்தாலும் சரி, எந்த துறைகள், சுகாதாரத்துறையிலிருந்து மருத்துவத்துறையிலிருந்து அனைத்தையும் கேள்வி கேட்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்கிறது. அந்த உரிமையை நம்ம பயன்படுத்த தவறுகின்றோம். அந்த அறிவு, அந்த தெளிவு நம்மகிட்ட இல்லை. அதனால தான் அரசியல் கட்சியில் இருக்கிறவன் செய்வான், நம்பி ஏமாந்து அவனுக்கு பணத்தை கொடுத்து அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது. அது நமக்கு தெரியும். ஆனால் இனிமேல் கொஞ்சம் ரமேஷ் விட்டுட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஞானம் கிடைச்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் தான் தலைவர். என்னெல்லாம் மந்திரி ஆக வேணாம், நீங்களே மந்திரி ஆகிடலாம், நீங்களே எம்எல்ஏ ஆகிடலாம், எம்பி ஆகிடலாம். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். நான் நிறைய பேர்கிட்ட கேட்பேன், எம்எல்ஏன்னு சொல்கிறாங்கல்ல, தமிழில் என்ன சொல்லுவாங்க? சட்டமன்ற உறுப்பினர். சரி, எம்எல்ஏனா இங்கிலீஷில் ஃபுல் ஃபார்ம் என்ன? கரெக்டாக சொல்றீங்க, பரவாயில்ல. நம்ம கிட்ட இருக்கிறவங்க கொஞ்சம் படிச்ச ஆளுகளா இருக்கீங்க. இதே எம்எல்ஏ கிட்ட போய் கேளுங்க. அந்த தொகுதியில் இருக்கிற உங்கள் எம்எல்ஏ கிட்ட போயிட்டு எம்எல்ஏனா என்னப்பா ஃபுல் ஃபார்ம் சொல்லி எனக்கு தெரியலன்னு சொன்னீங்கன்னா, எம்எல்ஏவா நாளைக்கு வா சொல்கிறாரு. ஏன்னா அதுவே தெரியாதவன் தான் எம்எல்ஏ. சட்டமன்ற உறுப்பினர். சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு தொகுதியில் வந்து ஓட்டு போட்டு எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண உடனே அவர் ஒரு தலைவர் ஆகிடுவார், மக்களிட பணத்தை திருடுவார். இதுதான் நமக்கு தெரியும். சட்டமன்ற உறுப்பினர்னா கவுன்சிலராக தான் செய்கிறாரு, எம்பியாக தான் செய்கிறாரு, மந்திரியாக தான் செய்கிறாரு. சட்டமன்ற உறுப்பினர்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், அதில் பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அட்டர்னி பாடி, ஒரு எலெக்ஷன் கமிஷன் இருக்கு.
Chief election commission Delhi. ஒவ்வொரு மாநிலங்களிலுமே ஒரு எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. நம்ம மாநிலத்திலையும் இருக்கு, அது கோயம்பேடுல இருக்கு. தேர்தல் ஆணையம் பார்த்துருக்கீங்களா? அவங்க என்ன பண்றாங்கன்னா, தேர்தலை நடத்தி நமக்கான எம்எல்ஏக்களை உருவாக்குறாங்க. அந்த தேர்தலில் யாருக்காக நடத்துறாங்க?
மக்களுக்காக.
மக்களுக்காக நடத்துறாங்க. நம்ம மக்களுக்கு என்ன பண்றாங்க? ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பி சட்டமன்றத்தில் போயிட்டு நம்ம தொகுதியில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லி அதை நிவர்த்தி பண்ணி அந்த ஃபண்டை வாங்கி ரோடு போடுறது, மின்சாரம் போடுறது, கல்வி, சுகாதாரம் அனைத்தையும் மேம்படுத்துவதற்காக ஒரு ஆள் அனுப்புகிறோம்.